கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை தானியேல் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். மிகுந்த அன்புக்குரியவனே, அஞ்சாதே, உனக்கு சமாதானம் உண்டாவதாக, திடம் கொண்டு துணிவாயிரு. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுளுக்கு பிரியமான தானியேலுக்கு வானதூதர் வழியாக கடவுள் கொடுத்த வார்த்தை. அவர் ஜெபிக்கிற நேரத்திலே பலவிதமான காட்சிகளை அவருக்கு காண்பித்து அதற்குரிய விளக்கங்களையும் தூதர் வழியாக கடவுள் கொடுத்தார். இந்த நாளிலும் இதே வார்த்தைகளை கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். இன்று இரவும் கூட கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாட இருக்கிற நாம் ஒவ்வொருவருக்கும் கடவுள் அவருடைய கரங்களிலிருந்து ஆசீரையும் சமாதானத்தையும் நம் ஒவ்வொருவருக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் நிறைவாய் கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, எதை குறித்தும் நீங்கள் அஞ்ச வேண்டாம். உங்களுடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கிற எல்லா விண்ணப்பங்களையும் இயேசு மகாராஜா அறிவார். அவர்தாமே தூதர்களை உங்களுக்காக விண்ணகத்திலிருந்து அனுப்புவார். எந்தெந்த முயற்சிகளிலே நீங்கள் தோல்வியுற்றீர்களோ இன்று அந்த தோல்விகளையெல்லாம் வெற்றியாக மாற்றுவார். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், என்னுடைய தேவன் என்னோடு இருக்கிறார், ஆகவே நான் எதை குறித்தும் அஞ்ச மாட்டேன், பயப்பட மாட்டேன், கலங்க மாட்டேன் என்ற விசுவாச அறிக்கை நீங்கள் செய்து துணிவோடு இருக்க வேண்டும். அப்படி இருந்து கடவுளுக்கு நன்றி மாத்திரம் நீங்கள் செலுத்துங்கள். கடவுள் அவருடைய கரங்களிலிருந்து சமாதானத்தை இன்று உங்களுக்கு அருளி செய்வார். நாளைய கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒவ்வொருவரும் மிகுந்த சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் கொண்டாடுவதற்குரிய கிருபையை அளித்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இறைவாக்கின்படியாகவே இயேசப்பா, நாங்கள் எப்பொழுதும் துணிவோடு இருந்து எங்களுக்கு சமாதானம் கொடுக்கிற எங்கள் தேவாதி தேவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இயேசு மகாராஜாவின் பொற்கரங்களிலே தாழ்த்தி அர்ப்பணித்து செபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், எல்லா நன்மைகளாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே துணிவோடு இருங்கள். எல்லாவற்றிலும் கடவுள் உங்களோடு இருந்து வெற்றியாக மாற்றுவார். ஆமேன். Thank you.